ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போது சீதாவோட ஹாஸ்பிட்டலுக்கு மீனா வந்து பூ கொடுக்க வராங்க. அங்கே ரிசப்ஷனில் வந்து கேட்குறாங்க, சீதா வந்து இருக்காங்களா, நான் அவங்களோட அக்கா தான் அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஆ இருக்காங்க, அதோ வர சொல்கிறேன் அப்படின்னதும் உடனே சீதா வந்து வராங்க. என்னக்கா பூ கொடுத்துட்டியா அப்படின்ட்டு கேட்குறாங்க. சரி வாக்கா கேண்டீன் போகலான்றாங்க. இல்லை இல்லை சீதா வேண்டாம், நான் கிளம்புறேன், உனக்கும் வேலை இருக்கும், நீ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேண்டீனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் அவங்க அக்காவுக்கு டீ வாங்கி கொடுக்குறாங்க. டீ வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரிக்கா அந்த விஷயத்தை பற்றி வீட்டில் வந்து கேட்டியா அப்படின்றாங்க. எந்த விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான்க்கா அந்த ரோகிணி விஷயம், அதை பற்றி நீ வந்து கேட்டியா அவங்க கிட்ட அப்படின்னா, ஐயோ சீதா முதல்ல உன்னை அடிக்கணும்டி, நான் அப்பயே வேணான்னு சொல்லி சொன்னல, ரோகிணி விஷயத்தில் வந்து நம்ம எதுவும் தலையிட வேணான்னு சொல்லிட்டு நீ போய் வந்து கேட்டுட்டு வந்துட்ட. விஷயத்தை தெரிஞ்சதுலேருந்து நான் வந்து பார்த்தேன்னா அதையே நினச்சிட்டு வீட்டில் வந்து மனசை போட்டு உழட்டிட்டு இருந்தேன். என்னால் பொறுக்கவே முடியாமல் ஒரு கட்டத்தில் நான் அந்த விஷயத்தை வந்து ஸ்ருதி கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் வந்து இப்போ வீட்டில் வந்து எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் எனக்கு தான் நல்ல கச்சேரி நடந்தது அப்படின்றாங்க. என்னக்கா சொல்கிற, ஸ்ருதி வந்து நல்லா டப்பிங் தான் பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து ஒரு ஆல் இண்டியா ரேடியோ போலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை ஏன் கேட்குற, சரி ஸ்ருதி மூலியமா எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னது இது என்னடி கேள்வி, ஸ்ருதி வந்து ரவி கிட்ட சொல்லியிருப்பாங்க, ரவி வந்து உங்கள் மாமாட்ட சொல்ல அப்படியே ஒவ்வொருத்துக்கும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அத்தை வந்து ரோகிணி பிடிச்சி நல்லா கத்தி விட்டுட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போக ரோகிணி வந்து ஏற்கனவே வந்து கன்சீவ் ஆயிருக்காங்க, அது வந்து அபார்ஷன் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயோ அப்படியாக்கா அப்படின்றாங்க. ஆமா அந்த விஷயம் வந்து வீட்டில் தெரிஞ்சா எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும்னு அவங்க வந்து சொல்லாம இருந்திருக்காங்க. ஆனா இந்த விஷயம் வந்து வீட்டில் தெரிஞ்சதுனால உடனே மறுபடியும் எனக்கு வந்து நல்ல திட்டு, என் விஷயத்துல நீங்க ஏன் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை பிடிச்சி நல்லா திட்டி விட்டுட்டாங்க ரோகிணி. சீதா நான் உனக்கும் சொல்றேன், அவங்க இனிமே அடுத்தது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா கூட நீ அவங்க கிட்ட எல்லாம் எந்த பேச்சு எதுவுமே வந்து வச்சுக்காத சரியா, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நீ வந்து அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காத, இனிமே ரோகிணி விஷயத்துல நம்ம தலையிடவே வேண்டாம், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு சரி அப்ப நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்குள்ளார ரிசப்ஷன்ல இருந்து கால் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து ஹெட் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னதும் உடனே வந்து சீதா அடிச்சு பிடிச்சி ஓடி வராங்க. சார் சொல்லுங்கள் சார், நான் தான் சீதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ நீ தான் சீதாவா, இங்கே நீ எதுக்கு வேலைக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து அக்கௌண்ட் செஷனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வேலையை மட்டும் நீ வந்து ஒழுங்காக பார்க்க மாட்டியா, யாரை கேட்டுட்டு ரோகிணி அப்படின்ற பேஷண்ட்டோட டீட்டெயில்ஸை வந்து நீ வெளியில் வந்து சொன்ன, அவங்க வந்து கால் பண்ணி இனிமேல் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே வரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் வ ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்கக்கூடாதுன்றது உனக்கு வந்து தெரியாதா, உன்னால் வந்து இந்த ஹாஸ்பிட்டலோட ரெப்புடேஷனே இப்போ வந்து போச்சு, இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு பேஷண்ட் வந்து இனிமேல் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவு வந்து ஆகிடுச்சு, இனிமேல் உனக்கு இங்கே வேலை கிடையாது, நீ இப்பயே கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சார் சார் ப்ளீஸ் சார், அவங்க வந்து என்னோட ரிலேஷன் தான் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிலேஷனாக இருந்தால் நீ வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்பியா, ஹாஸ்பிட்டலில் அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு உனக்கு வந்து தெரியாதா, இந்த ஒரு பேசிக் மேனர்ஸ் கூட உனக்கு இல்லையான்னு சொல்லிட்டு அவர் வந்து திட்டுறாங்க. இனிமேல் நீ வந்து இங்கே வேலை செய்ய தேவையில்ல, கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Sir sir sorry sir sorry sir, எங்கள் ஃபேமிலியில் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க சார், இனிமேல் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நான் எதுவுமே கேட்க மாட்டேன் சார், அதுக்காக வேலையை விட்டு மட்டும் தூக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சீதா வந்து கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. அதனால என்ன சொல்லிடுறாங்க, சேலரி வந்து உனக்கு இந்த மாதம் பாதி சேலரி தான் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே சார், சேலரி கூட நான் பாதி வாங்கிக்கிறேன் சார், ஆனால் வந்துட்டு வேலையை மட்டும் மட்டும் என்னை தூக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி போ, இனிமேல் ஒழுங்காக இருக்கிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. சீதாவும் பாவம் அழுதுகிட்டே போயிடுறாங்க. இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரோகிணி வரமாட்டாங்க, ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு இல்லையா, அதனால கண்டிப்பாக அவங்க வேற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாக்கு வந்து சீதா மேலே வந்து போட்டாங்க ரோகிணி. அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அடுத்தவங்கள பற்றிலாம் கவலையே பட மாட்டாங்க ரோகிணி. ஆனால் அப்படி ஒரு கேரக்டரை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் எஸ்கேப் ஆகிட்டே வந்திருக்காங்க. பார்க்கலாம் எப்போ தான் வந்து இவங்க மாட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரி போயிட்டுருக்குங்களா. அடுத்தது வந்து மீனாவை வந்து காட்டுறாங்க. மீனா வந்து கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிறவங்க அவங்க கூட சேர்ந்து பூ கட்டுறாங்க இல்லையா, அவங்க வந்து கால் பண்ணுறாங்க. மீனா நாங்கள் வீட்டுக்கு கீழே தான் நிற்கிறோம், நீ கொஞ்சம் கீழே வாயேன் அப்படின்னதும் மேலே வாங்கக்கா, ஏன் கீழே நிற்கிறீங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை நீ கொஞ்சம் கீழே வா மீனா அப்படின்னதும் சரின்ட்டு இவங்களும் கீழே போகிறாங்க. அப்புறம் கீழே போனதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய கல்யாண ஆர்டர் வந்து வந்திருக்கு மீனா, நிறைய பூ கட்டுற வேலை இருக்குது, அதனால ஒரு நாலு பேர் போனோன்னா டக்கு டக்குன்னு நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம், நீ கொஞ்சம் வாயேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நைட்டெல்லாம் வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இல்லைக்கா, என் வீட்டுக்கார் வந்து சவாரி போயிட்டு வந்துடுவார், வீட்டில் வந்து வேலை இருக்குது, அவருக்கு வந்து சமைக்கணும், அதனால நான் வரலன்றாங்க மீனா. இதென்ன மீனா ஆச்சரியமா இருக்கு, ரெண்டு நாள் முன்னாடி தான் நீயும் உன் புருஷனும் சண்டை போட்டு என் புருஷன் என் கூட பேச மாட்டேன்றாருன்னு சொன்னேன், இப்போ என்னன்னா புருஷனுக்கு வந்து சமைக்கணும்னு சொல்லிட்டு பூ கட்டுறதுக்கு வரலன்னு சொல்ற அப்படின்றாங்க. அதெல்லாம் அப்பயே சரியா போயிடுச்சுக்கா, வீடுன்னு இருந்தா சண்டை வரதான் செய்யும், ஆனா அவர் வந்து இப்போ நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லி சொன்னா அவர் சரியா கூட சாப்பிடாம அப்படியே தூங்கிடுவாருக்கா, அதனால நான் வரல, இன்னொரு ஆர்டர் ஏதாவது வந்ததுன்னா வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. சரின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட பேசிட்டு இந்த பக்கம் வராங்க. உடனே முத்து வந்து கால் பண்றாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து வே வேலூர் வரைக்கும் ஒரு சவாரி இருக்கு, நான் வந்து நைட் வந்து வரமாட்டேன், காலையில தான் வருவேன் அப்படின்றாங்க. உடனே அடுக்கடுக்கா மீனா வந்து கேள்வி கேட்குறாங்க, வேலூருக்கு போறீங்களா, எப்போ போறீங்க, அப்போ வந்து எங்க சாப்பிடுவீங்க, என்ன சாப்பிடுவீங்க, எங்க தங்குவீங்க அப்படின்னு வரிசையா கேள்வி கேட்குறாங்க. மீனா ஓ இதை தான் வந்து எல்லாரும் சொல்றாங்களா, ஒரு விஷயத்த வந்து பொண்டாட்டிட்ட சொல்லாம செஞ்சா அதுக்காக அவங்க என்னென்னலாம் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நீ என்ன ரயில் போட்டி மாதிரி இவ்வளோ கேள்வி கேட்குற, சவாரிக்கு போனா போற இடத்துல வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான், இருக்கிறத சாப்பிட்டுக்க வேண்டியதுதான், எங்க தங்குறதுன்னா நம்ம கார்ல தான் வந்து தங்குவேன், வேற எங்க தங்குவேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப காலையில எத்தனை மணிக்கு வருவீங்க, என்ன ஏதுன்னுலாம் வந்து அடுத்தடுத்து கேள்வி கேட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க முதலே சொல்லிருக்கலாம்ல, இப்பதான் வந்து அமுதாக்கா வந்து பூ கட்டுறதுக்கு என்ன வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னதும் தாராளமா நீ போத்தாயே அப்படின்றாங்க. இல்ல இல்லைங்க, நீங்க வருவீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு நான் வரலன்னு சொல்லிட்டேன் அப்படின்னது நீ தாராளமா போய் கட்டிட்டு வா, நான் தான் நைட்டு வரமாட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்றாரு. மறுபடியும் அவங்களுக்கு வந்து கால் பண்றாங்க மீனா. ஆனா அவங்க வந்து இல்லம்மா உனக்கு பதில் நாங்க வேற ஆளை கூப்பிட்டுக்கிட்டோம், நீ வந்து உன் புருஷனுக்கு நல்லா சமைச்சு போடுன்னு சொல்லிட்டு அவங்க கிண்டல் பண்ணிட்டு போனை வந்து வச்சிடுறாங்க.
அப்போ கரெக்டாக ஸ்ருதி வந்து டியூட்டி முடிஞ்சு அவங்க வந்து வராங்க. சரி நீ வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்ட்டு ரவி வந்து கால் பண்ணுறாரு. ஓ நான் வந்துட்டேன், சரி நீ சீக்கிரம் வா, நம்ம ரெண்டு பேரும் டின்னருக்கு வெளியில் போகலாம் அப்படின்றாங்க ஸ்ருதி. இல்லை இல்லை எனக்கு இது மாதிரி வந்து ஒரு பர்த்டே ஆர்டர் வந்திருக்கு, பன்னெண்டு மணிக்கு மேலே தான் பர்த்டே பார்ட்டி, அதனால இன்னைக்கு நைட் வந்து என்னால் வர முடியாது, நான் வர மூணு மணி நாலு மணி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மூணு மணி நாலு மணிக்கெலாம் வந்து நான் கதவை திறக்க மாட்டேன், நான் எப்போ வெளியில் போகணுன்னு சொன்ன வெளியில் போகலான்னு சொன்னாலும் நீ இப்படியே தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஸ்ருதி வந்து கோவமாக ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உடனே வந்து ரவி வந்து மீனாக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணி இந்த மாதிரி நான் வர வந்து லேட் ஆகும், ஸ்ருதிட்ட சொன்னேன் அவன் வந்து கோச்சிக்கிட்டா நீங்கள் கொஞ்சம் எனக்கு கதவை திறந்துடுங்க அப்படின்னதும் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ரவி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஸ்ருதி வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. அதெல்லாம் டின்னர் ரெடியாக இருக்குது அப்படின்னதும் வந்து எனக்கு மட்டும் போதும், இன்னைக்கு ரவி வந்து டின்னருக்கு வரமாட்டார்னதும் இப்போ தான் வந்து கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளார உங்களுக்கு வந்து கால் பண்ணிட்டேன்னா மீனா நீங்களும் வந்து கதவை திறக்காதீங்க, நான் எப்போ வெளியில வெளியில் வந்து டின்னருக்கு போகலான்னு கூப்பிட்டாலும் இப்படியே தான் அவன் வந்து பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னதும் என்ன பண்ணுறது ஸ்ருதி, அவர் வேலையாக தானே வரலன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து என் வீட்டுக்காரும் வரமாட்டாரு, நான் வந்து நைட்டில் தனியாக தான் தூங்கணும் அப்படின்னதும் அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல பேய் படம் பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஐயோ வேணாம் வேணாம் எனக்கு பேய் படம்னாவே பயம் அப்படின்றாங்க. அதான் நான் கூட இருக்கலாம் அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கட்டாயப்படுத்தி மீனாவும் இவங்களும் சேர்ந்து வெளியில ஹாலில் கட்டில் போட்டிருக்காங்களா அங்கே உட்காந்து ஸ்ருதியோட டேப்ல வந்து பேய் படம் பார்க்குறாங்க. மீனா வந்து பயந்து போய் கத்திடுறாங்க. உடனே சத்தம் கேட்டு விஜயா வந்து வெளியில வந்து லைட்டை போடுறாங்க. ஐயோ பேய் பேயின்னு கத்துறாங்க மீனா. உடனே விஜயா வந்து திட்டுறாங்க, ஏய் மீனா எதுக்கு இப்போ வந்து கத்தி ஊரை கூட்டிட்டு இருக்க, நைட் வேற வேலை இல்லையா அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னதும் இல்லை இந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டு இருந்தோம் பேய் படம், அதை பார்த்துட்டு மீனா வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்றாங்க. உடனே விஜயா வந்து சொல்றாங்க, யார் இவ வந்து பயப்படுறாளா, இவளே வந்து ஒரு குட்டிச்சாத்தான், இவ எதுக்கு பேயை பார்த்து பயப்பட போறா அப்படின்னது என்ன ஆண்டி நீங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, பேய்னா எல்லாருக்குமே பயம் இருக்குதுன்னு செய்யும், ஏன் உங்களுக்கு பயம் இல்லையானதும் நான்லாம் வந்து அந்த காலத்துல எங்க ஊர்ல திருவிழாலாம் நடக்கும்போது தனியாவே போயிட்டு வருவேன், எனக்குலாம் யாரை பார்த்தும் பயம் கிடையாது, இவ வந்து பயப்படுறாளா அதை வந்து நீ வேற நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே ஸ்ருதிக்கு வந்து கோவம் வந்துடுது, உங்களை கிண்டல் பண்ணிட்டு போறாங்கல்ல இப்ப ஆண்டி எப்படி பயப்படுத்துற பாருங்க அப்படின்னதும் ஐயோ ஸ்ருதி அதெல்லாம் வேண்டாம் வெரி பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னதும் நீங்க சும்மா இருங்க, வந்து பேய் படத்துல வந்து நம்ம பயப்படுறதுக்கு ரீசனே வந்து அந்த பேயெல்லாம் கிடையாது, அவங்க கொடுக்குற சவுண்ட் எஃபெக்ட் தான், இப்போ அதே ஒரு டெக்னிக்கை வச்சு எப்படி ஆண்டியை பயப்படுத்துற பாருங்க அப்படின்னதும் விஜயா வந்து ரூம்ல வந்து தூங்க போயிடுறாங்க. வெளியில வந்து கதவு கிட்ட நின்றுட்டு ப்ளூடூத்தை வச்சுட்டு இவங்க மொபைல்ல வந்து அந்த பேய் சவுண்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஊ ஊ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா விஜயான்லாம் கூப்பிடுறாங்க. இந்த வீடு என் வீடு அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த சத்தத்தை கேட்டு மனோஜும் முழிச்சுக்கிறாங்க, விஜயாவும் முழிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் பயந்து நடுங்குறாங்க, யாரு யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜயா பயந்து நடுங்க, ஐயோ ரோகிணி வீட்டுக்குள்ளார பேய் வந்துருச்சுங்க, இந்த வீட்டுல யாரோ தூக்கு மாட்டிட்டு இறந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் அலற அதோட வந்து தொடரும் போட்டிருக்காங்க. அடுத்தது நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்காக மீனா வந்து நல்லெண்ணெய் காய வச்சு எடுத்துட்டு வராங்க தலைக்கு தேய்க்கிறதுக்கு. அந்த எண்ணெயை வந்து தெரியாம ஸ்ருதி வந்து தட்டி விட்டுறாங்க. எண்ணெய் வந்து கொட்டிடுது. அதில் வந்து விஜயா வந்து வழுக்கி விழ பிடிக்க வர மீனா வந்து வழுக்கி விழ, அதுக்கப்புறம் எங்க அம்மாவை நான் தூக்குறேன்னு மனோஜ் வந்து தூக்க அவரும் கீழே விழன்னு சொல்லிட்டு இந்த ஒரு காமெடியான ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.